Kuppan, K Kuppan, P Pichandi, P Pichandi, K Munusamy, K Munusamy, Venkatesan, C Venkatesan, Y Raja, Y Raja, I Raja, I Raja, R Vijay, R Vijay. துப்புரவு மேற்பார்வையாளர் கே அமுதா. துப்புரவு மேற்பார்வையாளர் கே அமுதா. நகராட்சி உதவியாளர் இ மீனாட்சி.
சிறப்பாக இங்கே உங்களுக்கு உணவை அளித்த சமையல்காரர் அவர்களுக்கும் உணவு பரிமாறுகின்ற சமையல்காரர்களுக்கும் உடன் இந்த கேவிஆருடைய அலுவலக உதவியாளர்கள் அன்சாரி, கிருஷ்ணன், ராஜா, விக்ரம், பாண்டியன் மற்றும் அவருடன் ஏழுமலை, அதுவும் செல்பாட்டை சேர்ந்த அவருக்கு கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருகின்ற வெற்றி அவர்களுக்கும் மற்றும் ஏனைய சகோதர சகோதரர்களுக்கும் கேவருடைய அழைப்பை ஏற்று இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடை.
தலைமையேற்று நடத்தி கொடுக்கும்படி மேடைக்கு அழைக்கிறேன். பாரதி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். சிறப்புரையாற்ற உள்ள நமது சிறப்பு விருந்தினர்களும் மேடைக்கு அழைக்கிறேன். ஐயா தில்லை அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறேன். வள்ளிகாந்தன் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறேன். கல்யாண சுந்தரம் சார் வாங்க. லட்சா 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 வாங்க. செல்வராஜ் ஜேடி அவர்களையும் மேலே அழைக்கிறேன். முருகானந்தோ நான் ராமலிங்கம் ஜோதி ராமலிங்கம் மேலே அழைக்கிறேன். கல்யாண சுந்தரம் செல்வராஜ் சார்.
ஆசிரியர் நண்பர் பிள்ளை அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறார். கல்யாண சுந்தரன் ஆசிரியர் அவர்களுக்கு திருக்கரத்தார் கேவிஆர் திருக்கரத்தார் சால்வை அணிவிக்கிறார். அவருடைய ஆசிரியர் பேர் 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 நகராட்சி பணியாளர் ஐஏஎஸ் ஆனதாசன் அவர்களுக்கு ஐஏஎஸ் பணியாளர் முருகானந்தம் அவர்களுக்கு கூட்டோடனே சீர் சிறப்புமாக வந்து எல்லா வேலையும் செஞ்சு அவர் செய்ய நண்பர் அவர்கள் நமது நண்பர் மங்காந்தன் அவர்களுக்கு அணிகிறார். வரவே வரவேற்புரை நல்கியிருக்கும் வள்ளிகாந்தன் அவர்களுக்கு இந்த பொன்னாடை அணிவிக்கிறார். கோட்டி லட்சா லட்சாதிபதி அவர்களுக்கு அணிவிக்கிறார். கோட்டி லட்சா நான் கோட்டி கோட்டி ஜே ஜே அவர்களுக்கும் நண்பர் சண்முகம் அவர்களுக்கு சாலை அளிக்கிறார். கடைசியில் நன்றி உரையாற்ற இருக்கும் எனது இனிய நண்பர் ஆறுமுகம் அவர்களுக்கும் சாலை அளிக்கிறார். இந்த நண்பர்களெல்லாம் கேள்வியாக பத்திரிகையில் போட்டு மாலை
அன்பு அண்ணன் கே.
சிவராஜ் அவர்களுக்கு
அன்பு நண்பர் திரு லட்சுமணன் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறோம். விழா தலைவர் கேவிஆர் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறோம்.
சிறு குறைகள் இருந்தாலும்.
வெங்கட்ராமன் அவர்களையும் அவர்களது குடும்பத்தாரையும் இருகரம் கூப்பி உங்கள் சார்பாக முதற்கண் வருக வருக என வரவேற்று இந்த விழாவை சிறப்பிக்க வந்திருக்கும் நகர பிரமுகர்கள், நகராட்சி அலுவலர்கள், சாலை பணியாளர்கள், அவர்களுக்கு அவர்களது அரசு தொடர்புத்துறை அலுவலர்கள் மற்றும் அம்மா உணவக அலுவலர்கள், இந்த மூன்று பிரிவையும் சேர்ந்த பணியாளர்கள் அனைவரையும் எங்களது குழுவின் சார்பாக வருக வருக என வரவே வரவேற்கிறோம். இந்த விழா வந்து எல்லாரும் தெரிஞ்ச மாதிரி இது இது ஒரு விழா தான் நடக்குது. ஏன் காரணம் என்னன்னா, அவங்க எல்லாரையும் ஒரே இடத்துல உட்கார வச்சு கொடுக்கணுன்றது அண்ணன் கேவிஆர் அவருடைய விருப்பம். இது இல்லாமல் அவருடைய அலுவலகத்தில் தினந்தோறும் நாங்கள் அலுவலகத்துக்கு காலையில் ஒரு டைம் கிடைக்கும் போது ஒரு அரை மணி நேரம் அவங்க அவரது அலுவலகத்துக்கு சென்று வருவோம். அப்படி சென்று வரும்பொழுது ஆலயங்களை புதுப்பிக்க வருபவர்கள், புது ஆலயங்கள் கட்டுபவர்கள் என அனைத்து பிரிவிலிருந்தும் ஏதாவது ஒரு உதவி கேட்டு அவரிடம் வந்த வண்ணம் ஆட்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். அனைவருக்கும் இல்லை என்று சொல்லாமல் அவரால் முடிந்த உதவிகளை அவரது சொந்த பணத்திலிருந்து செய்து கொண்டிருக்கிறார். அவரது குடும்பம் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ உங்களது அனைவரின் சார்பாகவும் அவரை வாழ்த்தி உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இதற்கு உறுதுணையாக அவரது அலுவலக ஊழியர்கள் சிறப்பாக பணியாற்றுகிறார்கள். அவர்களையும் இருகரம் கூட்டி வருக வருக என வரவேற்கிறோம்.
நகராட்சி பணியாளர்களே, துப்புரவு பணியாளர்களே என்பது அவ்வளவு கேவலமான பணி அல்ல. துப்புரவு பணியாளர்கள் சில நாட்கள் இல்லை என்றால் நகரமே நாறி போய்விடும் என்பது அனைவரும் அறிந்ததே. அவர்களைத்தான் நாம் தெய்வமாக போற்ற வேண்டும். அவர்களை மதித்து ஒவ்வொரு ஆண்டுதோறும் அவர்களை கௌரவிக்கின்ற வகையிலே திரு கே வி ஆர் அவர்கள் உங்களுக்கு ஆடையெல்லாம் அணிவிக்கிறார், உணவளித்து பொங்கல் பரிசாக அளிக்கின்றார். சென்ற வாரம் கிராம அர்ச்சகர்கள், கிராம பூசாரிகள், நகரத்தில் இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள், புரோகிதர்கள் அனைவருக்கும் வஸ்திர தானம் அளித்தார். இன்னும் எந்த கோயிலில் இருந்து யார் எதை கேட்டாலும் சிலை வேண்டுமா சிலை தருகிறேன், கலசம் வேண்டுமா கலசம் தருகிறேன், இப்படி எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடிய பாரிய வள்ளல் மாதிரி இவர் நம்முடைய நகரத்திற்கு தேவையானதை அளித்துக் கொண்டிருக்கின்றார். அனைவரையும் கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார். கல்லூரி மாணவர்கள் படிப்பதற்கு வசதி இல்லை என்று யாராவது வந்து நின்றால் அவருடைய கல்லூரி செலவை ஏற்றுக்கொள்கின்றார். இப்படி அனைத்து விதங்களிலும் மக்களுக்கு நன்மை செய்து கொண்டிருக்கின்ற திரு கே வி ஆர் அவர்கள் இன்னும் பல நூறு ஆண்டுகள் நல்ல சிறப்போடு வாழ்ந்து இன்னும் நிறைய இது போன்ற பணிகளை செய்ய இறைவன் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று கேட்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
புரிந்துள்ள அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் மற்றும் செய்யாருக்கு கிடைத்த ஒரு பாரிய வள்ளலாக இங்கே நம்மிடையே வீற்றிருக்கின்ற கேவிஆர் அவர்களையும் அவர்களுக்கும் மற்றும் என்னுடைய முன்னோடி ஐயா ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் இங்கே கலந்து கொண்டிருக்கிற அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் அவருடைய அலுவலகத்தை பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற அலுவலக ஊழியர்கள் அத்துணை பேருக்கும் மற்றும் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வுக்கு எப்படி அவரை வந்து போற்றுறதா அப்படின்றதே நமக்கு வந்து வார்த்தைகளே இல்லை. இந்த நிகழ்ச்சி மட்டும் இல்லை, இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த மூன்று சக்கர வண்டியை எத்தனை வருஷமா அவர் கொடுத்து அவர் அவர் கூட நாங்கள் பயணிச்சுட்டே போவோம். யாருன்னா ஒருத்தர் வந்து ரோட்ல அப்படி போயிட்டே இருக்கும்போது பார்த்துட்டாருன்னா உடனே வண்டி நிறுத்து வண்டி நிறுத்து அப்படின்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டு நீங்க எந்த ஊரு என்ன ஏது அப்படின்னு சொல்லி அவருடைய அட்ரஸை கேட்டு கேட்டு வாங்கிக்கின்னு அவரை வர வச்சு கூட தரதில்லை. அவருக்கு வந்து அவங்களுக்கே தெரியாம வர வச்சு வண்டியை வர வச்சு அந்த லட்சா வண்டியில போட்டு வர சொல்லுவாங்க. லட்சா அதெல்லாம் வந்து எந்த வித இது லக்கேஜ்லாம் வாங்க மாட்டாங்க. அந்த ஒரு நல்ல தொழில் ஒன்று அவருக்கு லட்சாக்கு. அதை வந்து அந்த இடத்துல போயிட்டு வீட்டை தேடி வீட்டை தேடி எடுத்து போய் கொடுப்பாரு. எந்த ஊருக்காரன்னு சொல்லிட்டு கேட்டு எடுத்து போய் அந்த தேடி எடுத்து போய் அந்த ஊர்ல கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி அவர் எடுத்துக்குவார். இல்லை அந்த மாதிரி அவங்க எழுதுனாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டா கூட வேற ஏதாவது ஒரு அந்த ஆன்மீக பணியில என்ன தேவைன்றதை கேட்டு அவரே எல்லாத்தையும் அதே மாதிரி செய்வாரு. அது மட்டும் இல்லை, இலங்கை தமிழர்களை வந்து முடியாத உடம்பு முடியாதவங்க மாசம் மாசம் அவர் வந்து மருந்து மாத்திரை எல்லாத்தையுமே அவருடைய சொந்த செலவுல அவர் வாங்கிட்டாரு. இதெல்லாம் வந்து சாதாரண விஷயமே கிடையாது. அவங்க யாரு என்ன ஏது நமக்கு தெரியாதவங்களா கூட யாரை வந்து கேட்டாலும் சரி உடம்பு முடியல, படிப்பு செலவுக்கா ஐயா சொன்ன மாதிரி படிப்பு செலவுக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப பெருந்தன்மையா கொடுக்குறாரு. அதனால வந்து அவருடைய குடும்பத்தார் மேலும் மேலும் நீடோடி வாழ்க்கை வேணும், எண்ணம் போல் வாழ்க்கை அது வந்து வேகணும்னு சொல்லக்கூடிய விஷயத்தை அவர் ரொம்ப கடைபிடிச்சு. அவருடைய எண்ணம் நல்ல எண்ணங்களா இருக்க வேண்டாம். இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் எல்லாம் அவர் செஞ்சுட்டு இருக்காரு. மேலும் மேலும் வளர வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னொன்று சொல்ல மறந்து கௌரவம் கொடுத்துருக்காரு, வசூல் பண்ணி கொடுத்துருக்காரு. மூலவர் சிலையை, ஐம்பொன் சிலை, மூலவர் சிலையை அவரே ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அவரே முன்னின்று கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய அளவிலே அவரே முன்னின்று சட்ட ஆலோசகராக பணியாற்றி கொண்டிருக்கின்றார். அவருடைய கோயிலிலே யார் திருமணம் செய்து கொண்டாலும் அங்கே வாடகை வாடகை எல்லா செலவையும் அவரே ஏற்றுக்கொண்டு செய்கின்றார். இதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு மனம் வேணும். பணம் இருந்தால் மட்டும் போதாது, அதற்கு செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் இறைவன் அவருக்கு அருளியிருக்கின்றார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிகழ்வுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக். இங்கு நம்ம உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் புலவர் ஆணையன், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் புலவர் ஆவன் என் அப்படின்னு உதாரணமாக இருக்கக்கூடிய எந்த ஒரு இந்த இந்த இறைப்பணியில் அவர் வெகு காலமாக மிக அருமையான முறையில் செய்திருக்காருன்னா அதுக்கு நிகர் வேறு யாரும் கிடையாது. அதாவது உண்மை, அதாவது புத்திசாலித்தனத்தை நீங்க நினைக்கிறீங்களா, சாதுரியத்தை நினைக்கிறீங்களா, இல்லை கெட்டிக்காரத்தன்மை நினைக்கிறீங்களா, உண்மையை யார் நினைக்கிறீங்க? இந்த உண்மையை நினைக்கிறவங்க யார் தூக்கி கை தூக்கணும்? உண்மை உண்மை அப்படின்றத கை தூக்கி பண்ணலாம். உண்மைதான் முக்கியம் அப்படின்னு தூக்கம் பண்ணலாம். உண்மைதான் ஜெயிக்கும் அப்படின்னு கை தூக்கணும் யாரு? ஆ, அந்த உண்மைக்கு பேர் பண்ண தான் இது. அதுக்கு சின்ன கதையை நான் சொல்லி முடிக்கிறேன். ஒரு அரசு
என்ற பணியாளர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நம்மளை எல்லாம் ஒருங்கிணைத்து இந்த மேடையிலே நம்மளை ஏற்றி நம்ம கண்ணெதிரிலே உங்களை சேர் போட்டு உட்கார வைத்து எல்லோருக்கும் விருந்து படைக்கின்ற நல்ல உள்ளங்களோடும் நம்ம கேவிஆர் அவர்கள் இந்த நெடுஞ்சாலைத்துறையிலே நாங்கள் மட்டும் சுமார் ஒரு பத்தாயிரம் பேர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பணிக்கு அமர்த்தப்பட்டு இன்னைக்கு இருபத்தி எட்டு ஆண்டு காலம் இன்னைக்கு அடியெடுத்து வைத்துக் கொண்டு நாட்டில் ஓடிக்கொண்டிருக்கின்றன. இந்த வகையிலே எங்களை அழகு பார்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து எங்கள் இருபத்தி ஐந்து எட்டு ஆண்டு கால பணி வாழ்க்கையிலே எங்களை இரண்டு வருஷமாக எங்களையும் சந்தோஷப்படுத்தி மற்ற இருக்கின்ற அனைத்து களப்பணியாளர்களையும் சந்தோஷப்படுத்தி இப்படிப்பட்ட ஒரு நல்ல உள்ளத்தை இந்த இரண்டு வருடங்களாக நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். இந்த நல்ல உள்ளங்கள் அந்த குடும்பத்தாருக்கு ஒரு நூல் இழை கூட குறைவில்லாமல் அவர்கள் என்றென்றும் நீடோடி வாழ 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 வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு அவர்களை பாதம் கொண்டு வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பூர்வ பணியாளர்கள்.
அனைவருக்கும் காலை வணக்கம். திருவத்திபுரம் நகராட்சி திரு ஆணையாளர் அம்மா அவர்களுக்கும், மேற்படி எஸ்ஐ ஐயா அவர்களுக்கும், எங்கள் துப்புரவு பணி சங்கத்தின் சார்பாக எங்களை எல்லோரையும் அன்பாக அழைத்து வருகின்ற எங்களுடைய ஐயா கேவிஆர் ஐயா அவர்களுக்கும், மேற்படி மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து ஐயா அவர்களுக்கும் எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். திரு கேவிஆர் ஐயா அவர்கள் நாங்கள் செய்யும் பணி மிக சிறப்பாக செய்கிறார் என்று அவர் மனதிலே உருவாகிவிட்டது.
அதற்காக நம்மளை எல்லோரும் அழைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இனிய புத்தாண்டை முன்னிட்டு அவர்களுக்கு ஒரு சிறப்பாக ஒரு புத்தாடை வழங்க வேண்டும் என்று அவர் மனதிலே வைத்துக் கொண்டு நம்மளை எல்லோருமே அழைத்துக் கொண்டிருக்கிறார். மேற்படி திரு கேவிஆர் ஐயா அவர்கள் எங்கிருந்தாலும் மிக சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவனை வணங்கி வழிபாடு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கூட செய்யுங்கன்னு சொல்லிட்டு அவங்க உறுதுணையாக இருந்து ஊக்குவித்துக் கொண்டு கூடவே அந்த உடம்பை வச்சு நாம அந்த கோயிலில் பாடுபடுறாங்க பாருங்க. அதை பார்க்கும்போது எனக்கே கஷ்டமா இருக்கும். என்னுடைய மகள் மாதிரி அவங்க இருக்காங்க. அவங்களுக்கு நன்றி சொல்லுவேன்.